ஜல்லியை வெறுப்பேற்றணுன்ற நோக்கத்தில் தான் அவர் காலையிலே தளபதி வீட்டிலேருந்து வந்த நியூஸ் எனக்கு காலையிலே பார்த்தாரு, காலையிலே நல்லா விசாரிச்சிட்டாரு. இப்போ எதுக்கு வரணும் அனாவசியமாக வேண்டான்னு தளபதி ஸ்டாலின் மறுத்த போது கூட, நல்லா கேட்டுங்க, தளபதி ஸ்டாலின் வேண்டான்னு மறுத்த போது கூட அடம் பிடித்து நேற்று போய் டெல்லி என்டிஏ என்டிஏ வந்து வெறுப்பேற்றணுன்ற ஒரே ஒரு குறிக்கோளும், அதே டைமில் எடப்பாடிக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிப்பதற்கோசம் நான் எந்த தகாத செயலும் செய்யறதுக்கு தயாராக இருக்கிறேன்றதை நேற்று நேர்முகமாக அவர் உறுதிப்படுத்தி, அண்ணன் பண்ருட்டியார்கிட்ட ஆலோசனை பெறாமல், அண்ணன் வைத்தியலிங்களுடைய ஆலோசனை ஏற்காமல் நேற்று போய் ஒரு முறைக்கு இரு முறை பார்த்தது இல்லாமல் இன்றைக்கி காலையில் கூட வாக்கிங்கில் திரும்ப ஏன் வாக்கிங் போகிறதுக்கு உங்களுக்கு வேறு இடமே கிடையாதா? ஏன் இத்தனை நாளாக அங்கே சந்திக்காத பன்னீர்செல்வம் அண்ணன் இந்த ரெண்டு நாளாக மட்டும் ஏன் சந்திக்க வேண்டிய அவசியம் என்ன? அதே இடத்துக்கு தொடர்ந்து வாக்கிங் போக வேண்டிய நிர்பந்தம் என்ன? காலையில் வரைக்கும் அவரை வச்சு பேட்டி கொடுக்க வச்சுட்டு அடுத்த ரெண்டாவது மணி நேரம் நீ பாட்டு தனியாக ஒரு யூட்டர்ன் போட்டு தனியாக நீ பாட்டுன்னு ஆழ்வார்பேட்டை வீட்டுக்கு தளபதி ஸ்டாலின் வீட்டுக்கு போகிறதுக்கு நேற்று போக வேண்டிய அவசியம் என்ன? அவர் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது பார்த்துருக்கணும், பார்த்து தப்பே சொல்ல மாட்டேன். அவர் மரியாதை நிமித்தமாக அவருடைய போய் பார்க்கலாம். ஏன்னா அவர் உன்னுடைய அண்ணன் ஓபிஎஸோட இல்லத்துக்கு வந்திருக்காரு. udhayanidhi stalin வந்து அவங்க ஒய்ஃப் இறந்தபோது வந்து விசாரிச்செல்லாம் ரைட்டு. இந்த தருணம் இவருக்கு நான் மொழம் ஏறுனா ஜான் சறுக்குன்ற மாதிரி நேற்று சறுக்கி விட்டார். இது எடப்பாடிக்கு சந்தோஷமாகி போச்சு. நான் சொன்னேன்னு பார்த்தீங்களா, அதனால தான் இந்த ஆள் சேர்க்கலை பார்த்தீங்களா, சேர்த்துருந்தா இந்த ஆள் திமுகவுக்கு இங்கேருந்து தகவல் அங்கே பரிமாறிப்பார், அதனால தான் நான் சேர்க்கலன்றதை அவர் சேர்க்காததுக்கு சரியான காரணத்தை இவரே எடுத்து அவங்க கையில் கொடுத்துட்டாரு. அதாவது இருவருக்கும் ஒரே கருத்து தான். பிஜேபி அவர் அமு அவமதிச்சிச்சு யார் அண்ணன் OPS, அதை பழி தீர்க்க வண்ணம் தான் திமுகவோட நெருங்கி உறவாடுறாங்க. நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலில் ஏழரை சதவீதம் குறைஞ்சிருக்கு. அதை சரி சரி செஞ்சால் ஒரு முதலமைச்சர் ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்ன்றதுனால இந்த வாய்ப்பை அவரும் பயன்படுத்திக்கிறாருன்னு தான் சொல்லணும். இவர் இவருடைய அரிப்பை சொரியத்துக்கு அவர் தொடைய தேடுறாரு, அவருக்கு அது சுகமாக இருக்குதுன்றதுனால விடுறாரு. ரெண்டு பேருக்குமே தெரியும் இது சந்தர்ப்பவாத கூட்டணி தான். ஒரு காலத்திலும் OPS ஒன்றா அந்த கட்சியில் போய் இணையலாமே தவிர OPS பின்னாடி ஒரு அடிமட்ட தொண்டனும் திராவிட முன்னேற்ற கழகத்தை அவர் பையனையும் அவரும் வேணா சேரலாம். ஆனால் இவங்க யாரும் சேர மாட்டாங்க, ஓபிஎஸும் சேர மாட்டார். சும்மா இவங்களை வெறுப்பேற்றுறதுக்கு அந்த கோபத்தின் வெளிப்பாடாக தொடர்ச்சியாக அவரை சந்தித்து பிஜேபியோட கோபத்தையும், இது பின்னாடி ஒரு முக்கியமான தகவலை நான் சொல்லணும். இது பின்னாடி முழுக்க முழுக்க திரைக்கதை, வசனம், டைரக்ஷன் யாருன்னா,
ரியல் ஒன் நண்பர்கள் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பல்வேறு முக்கியமான தகவல்கள் செய்திகளை பகிர்ந்து கொள்ள நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் ஆவின் வைத்தியநாதன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கங்க.
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் நேற்று காலையில வாக்கிங் போகும்போது தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை பார்க்கில் சந்திச்சு பேசினாங்க. அதன் பிறகு திடீர்னு வீட்டுக்கே நேரடியாக சென்று அவருடைய மகனோடு சென்று ரவீந்திரநாத்தோடு சென்று சந்திச்சு பேசினாங்க. இன்று காலையிலையும் வாக்கிங்ல ஸ்டாலின் அவர்களை சந்திச்சிருக்காங்க. அப்போ OPS திமுகவில் இணைய போகிறாரா, எப்படி பாக்குறீங்க?
இல்லை இல்லை ஒரு ஆஃப் அவர் வந்து பிஜேபியை விட்டு வெளில வந்தது வந்து அனை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள், அடிமட்ட தொண்டர்கள், இரண்டாம் கட்ட தலைவர்கள், அண்ணன் எடப்பாடி மேலே இருக்கிற அதிருப்தி தலைவர்கள் எல்லாருமே அதை வரவேற்றாங்க. இது பிஜேபி கூட்டணியில் அடிமையாக இருந்தது போதும், இனி அடிமை வாழ்க்கை ஓபிஎஸ்க்கு இல்லைன்றதை சந்தோஷமாக இருந்தாங்க.
என்டிஏ விட்டு வெளியே வந்துட்டாங்க
அந்த சந்தோஷம் ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் கூட நீடிக்கலை. அவர் அடுத்து செய்த செயல், அண்ணன் ப பண்ருட்டியார் கருத்தையும் கேட்காமல் அவரோட பயணிக்கின்ற, தொடர்ந்து அவருக்கு ஆதரவாளராக இருக்கின்ற அந்த உரிமை மீட்பு குழு பலமே அண்ணன் வைத்தியலிங்கம் தான். அவரை நாங்கள்லாம் சர்தார் பட்டேல் என்று தான் சொல்லுவோம். அப்படி ஒரு இரும்பு மனிதர் யார்? அண்ணன் வைத்தியலிங்கம்.
வைத்தியலிங்கம் அவர்கள்.
அவரும் நேற்று வந்து அதை வந்து இப்போ தேவையில்லை, அவரை சந்திப்பது தேவையற்ற செயல், இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு பாருங்கள், இல்லை ஒரு வாரம் கழிச்சு பாருங்கள், இல்லை முன்னாடியே நீங்கள் பார்த்துருக்கணும் அப்படின்னு அவர் பேச்சையும் கேட்காம தன்னுடைய சொந்த சுயநலத்திற்கோசம் தன் மகனை அழைத்து கொண்டு அவர் போனதை வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அவரை பார்ப்பது தவறில்லை, பார்க்கப்பட்ட தருணம் காலையில்
என்டிஏவில இருந்து வெளியே வர்றாங்க, அடுத்து ஒரு சில மணி நேரங்கள்ல போய் சந்திக்கிறாங்க.
அதில் அப்போ அப்படின்னா இவர் திமுகவோட கைக்கூலின்றது தான் புரட்சி இது தியாக புரட்சி தாய் சின்னம்மா வந்து இவரை ஒதுக்கி வச்சாங்க. அதே மாதிரி பி பிஜேபியோட மறைமுக அடிமை இவருன்றதையும் புரிஞ்சுன்னு தான் இவருக்கு வந்து கூவத்தூரில் பட்டாபிஷேகம் பண்ணலை, எடப்பாடிக்கு மாற்றி பண்ணாங்க. ஈவந்தோ சசிகலா நடராஜன் சார் சொன்னதுக்கு அப்புறம் கூட அதை ஏற்றுக்கலை, இவரே இருக்கட்டும்னு சொல்லும் போது கூட அதை மறுத்தாங்க. ஏன்னா இவர் மேலே ஒரு சந்தேக பார்வை. ஏன்னா சட்டமன்றத்திலே அப்படி ஒரு நிகழ்வு ஆதரவு நிலைப்பாட்டை தளபதி ஸ்டாலின் வந்து ஓபிஎஸ்க்கு எடுத்தார் அந்த மெஜாரிட்டி அப்போ.
இப்போ இந்த சந்திப்பை பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா என்டிஏவில் வெளியேறிய அடுத்த சில மணி நேரங்கள்ல முதல்வர் ஸ்டாலின் அவர்களை சந்திக்கிறாங்க அப்படின்னா OPS அவர்கள் பாஜக தலைமைக்கு டெல்லிக்கு ஏதாவது செக் வைக்கிறாங்களா அல்லது ஒரு இதை உணர்த்த முற்படுறாங்களா எப்படி?
அதாவது இப்போ டெல்லி பாஜகவுடைய பரம எதிரி யார்? திமுக.
திமுக
காங்கிரஸ் கூட கிடையாது, அடுத்த லெவல் தான். அந்த பரம எதிரி டெல்லியை வெறுப்பேற்றணுன்ற நோக்கத்தில் தான் அவர் காலையிலே தளபதி வீட்டிலேருந்து வந்த நியூஸ் எனக்கு கிடைச்ச தகவல் கரெக்டாக இருந்தான்னா அவர் காலையிலே பார்த்தாரு, காலையிலே நல்லா விசாரிச்சிட்டாரு. இப்போ எதுக்கு வரணும் அனாவசியமாக வேண்டான்னு தளபதி ஸ்டாலின் மறுத்த போது கூட, நல்லா கேட்டுங்க, தளபதி ஸ்டாலின் வேண்டான்னு மறுத்த போது கூட அடம் பிடித்து நேற்று போய் டெல்லி என்டிஏ என்டிஏ வந்து வெறுப்பேற்றணுன்ற ஒரே ஒரு குறிக்கோளும், அதே டைமில் எடப்பாடிக்கு நான் எதை உன்னை அழிப்பதற்கோசம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிப்பதற்கோசம் நான் எந்த தகாத செயலும் செய்யறதுக்கு தயாராக இருக்கிறேன்றதை நேற்று நேர்முகமாக அவர் உறுதிப்படுத்தி உறுதி பண்ணியிருக்காரு. அது இல்லாமல் அவருடைய பேட்டியும் அப்படி தான் இருந்தது. யாரோட நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பனும் இல்லைன்னுன்றது திமுகவோட அடி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தோற்றி வச்ச அடிப்படை காரணமே திமுக எங்களுடைய தீய சக்தி திமுகவை எந்த சூழ்நிலையிலும், அது புரட்சி தலைவராக இருக்கட்டும் புரட்சி தலைவியாக இருக்கட்டும், ரெண்டு பேருமே அதில் வந்து மிக, அதாவது திமுக வீட்டு சொந்த பங்காளி வீட்டு கல்யாணம் வந்தால் கூட கல்யாணத்துக்கே போகக்கூடாதுன்னுவாங்க
ஜெயலலிதா அவர்கள் வெளிப்படையாகவே ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை வச்சாங்க,
வச்சாங்க. அப்படி இருந்த ஒரு இயக்கத்தில் போய் நான் வந்து நட்பு. முதல்ல ரெண்டாவது விஷயம், அம்மா ஒரு விஷயத்த சொன்னாங்க, பிஜேபியோட ஒட்டோ உறவோ நான் செய்தது தவறு, கூட்டணி வச்சு தவறு அப்படின்னு அம்மா வந்து வெளிப்படையாகவே மன்னிப்பு கேட்டாங்க பொதுமக்கள்கிட்ட.
இருக்கக்கூடாது,
இனி அந்த மாதிரி ஒரு கூட்டணி நான் வைக்க மாட்டேன் வாழ்நாள்னு சொன்னாங்க. அம்மாவோட கொள்கையை பின்பற்ற இவங்க இருவருமே சொல்கிறேன், மீண்டும் போய் பிஜேபிக்கு அடிமை சாசனம் எழுதி கொடுத்துட்டு பிஜேபியோட ஒருங்கிஞ்சாங்க. இதையே வேறு வழி இல்லை, சரி நீ திமுக பலம் பொருந்திய தீய சக்தி திமுக எதிர்க்கிறதுக்கு வேறு வழி இல்லை, நம்ம பிஜேபியோட சேர்ந்தாதான் அதை எதிர்க்கணுன்றது ஓரளவுக்கு மக்களும் தொண்டர்களும் ஏற்றுக்கிட்டாங்க.
ஏத்துக்கிட்டாங்க.
இப்போ அங்கேருந்து வெளியில் வந்தது கூட தப்பு, அந்த முக்குளத்தூரில் பெரும்பான்மை வெளியில் வந்தது கூட தப்பு இல்லை. அண்ணன் ஓடி OPS போய் நேராக தாவாக்கா தலைவர் விஜயை பார்த்துருந்தா கூட தப்பு இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் அது தீயசக்தி திமுக தலைவரை போய் போய் பார்த்தது தான் மிகப்பெரிய
உண்மையான அதிமுக தொண்டர்கள் இதை ஏத்துக்க மாட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னா, திமுகவை வீழ்த்த வேண்டும், அழிக்க வேண்டும் அப்படின்னா அதிமுக உருவாக்கப்பட்டது. எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்களும்
அதனுடைய ஒரே. ஆமாம், திமுக அழிகளை திமுக புரட்சி தலைவர் வந்து கணக்கு கேட்டதுனால புரட்சி தலைவரை வெளியேற்றின இந்த இயக்கம் திமுக எதிர்ப்பு என்ற ஒரே ஒரு வாக்கு வங்கியை வைத்துக்கொண்டு தான் இத்தனை நாளாக அந்த வண்டி அந்த வண்டி ஓடிட்டு இருக்குது அண்ணா திமுக. அந்த நிலைப்பாடுக்கே ஒரு குந்தகம் விளைவிக்கின்ற செயலில் அண்ணன் பண்ருட்டியார்கிட்ட ஆலோசனை பெறாமல், அண்ணன் வைத்திலிங்களுடைய ஆலோசனை ஏற்காமல் நேற்று போய் ஒரு முறைக்கு இரு முறை பார்த்தது இல்லாமல் இன்றைக்கி காலையில் கூட வாக்கிங்கில் திரும்ப, ஏன் வாக்கிங் போகிறதுக்கு உங்களுக்கு வேறு இடமே கிடையாதா? ஏன் இத்தனை நாளாக அங்கே சந்திக்காத பன்னீர்செல்வம் அண்ணன் இந்த ரெண்டு நாளாக மட்டும் ஏன் சந்திக்க வேண்டிய அவசியம் என்ன? அதே இடத்துக்கு தொடர்ந்து வாக்கிங் போக வேண்டிய நிர்பந்தம் என்ன? இதை யாரை மிரட்டுறதுக்கோசம் இந்த வேலையெல்லாம் பார்க்குறாரு அண்ணன் அடிமை ஓபிஎஸ்ன்னு தான் சொல்கிறானுங்க.
அவர்கள்
இதுக்கெல்லாம் நம்மளால் பதிலே சொல்ல முடியல வெளி உலகத்துக்கு.
இல்ல, ஏற்கனவே நீங்க சொன்னது போலதான் OPS பொறுத்த வரைக்கும் திமுக கூட ஒரு ரகசிய டீலிங்ல இருந்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற செய்தியெல்லாம் பரவலா தொடர்ச்சியாக வந்துட்டு இருந்துச்சு. இப்ப உறுதிப்படுத்துவது போலதான் OPS தொடர் சந்திப்பா நடத்துறாங்க.
ஆனால் பார்த்தீங்களா, அது கூட யாரும் அதிமுக தொண்டை யாரும் போல பாருங்க, அவரும் அவர் பையன் மட்டும் தான் போனாங்க. அண்ணன் வைத்திலிங்கம் கூட போல பாருங்க, அண்ணன் பண்ருட்டியார் போகவே மாட்டாருங்க. அதெல்லாம் அண்ணன் வைத்தியலிங்கெல்லாம் வந்து எஸ்எல்சி படிக்கிற காலத்துலேருந்து இன்றைக்கி வரைக்குமே தி அண்ணா அவர் படி படிக்கிற காலத்துலேருந்து அதிமுக பிராண்ட் அதிமுக. ஆனால் பண்ருட்டியார் சொல்லவே தேவையில்ல, ஆன்டி டிஎம்கே. ரெண்டாயிரத்தி இல்லைன்னா பண்ருட்டியார் இல்லைன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயே திமுக அலையன்ஸ் விஜயகாந்த் அலையன்ஸ் ஆட்சி அமைச்சிருக்குமே. பண்ருட்டியார் தானே அதை தடுத்து ரெண்டா போலந்து விஜயகாந்த் இந்த பக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட அம்மா வீட்டில் போயஸ்காரன் ரெண்டு நாள் தங்கி இந்த வேலையை பார்த்தார். யார் ரகசியம் அண்ணன் பண்ருட்டியார் பண்ணது தான். காலையில் வரைக்கும் அவரை வச்சு பேட்டி கொடுக்க வச்சுட்டு அடுத்த ரெண்டாவது மணி நேரம் நீ பாட்டு தனியாக ஒரு யூட்டர்ன் போட்டு தனியாக நீ பாட்டுன்னு ஆழ்வார்பேட்டை வீட்டுக்கு தளபதி ஸ்டாலின் வீட்டுக்கு போகிறதுக்கு நேற்று போக வேண்டிய அவசியம் என்ன? அவர் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது பார்த்துருக்கணும், பார்த்து தப்பே சொல்ல மாட்டேன். அவர் மரியாதை நிமித்தமாக அவருடைய போய் பார்க்கலாம். ஏன்னா அவர் உன்னுடைய அண்ணன் ஓபிஎஸோட இல்லத்துக்கு வந்திருக்காரு.
udhayanidhi stalin வந்து அவங்க ஒய்ஃப் இறந்தபோது வந்து விசாரிச்செல்லாம் ரைட்டு. இந்த தருணம் இவருக்கு நான் என்ன சொல்கிறது, நாலு நான் அதாவது முளை ஏறுனா ஜான் சறுக்குன்ற மாதிரி நேற்று சறுக்கி விட்டார். இது எடப்பாடிக்கு சந்தோஷமாகி போச்சு. நான் சொன்னேன்னு பார்த்தீங்களா, அதனால தான் இந்த ஆள் சேர்க்கலை பார்த்தீங்களா, சேர்த்துருந்தா இந்த ஆள் திமுகவுக்கு வெற்றி சே செயல்பட்டுருப்பார், இங்கேருந்து தகவல் அங்கே பரிமாறிப்பார், அதனால தான் நான் சேர்க்கலன்றதை அவர் சேர்க்காததுக்கு சரியான காரணத்தை இவரே எடுத்து அவங்க கையில் கொடுத்துட்டாருன்றது தான் நம்ம சொல்லணும்.
ரகசியமா ஏதாவது செயல்பட்டிருப்பாங்க. இப்போ பாத்தீங்கன்னா OPS அவர்கள் பார்க்கல சந்திக்கிறாங்க, மறுபடியும் ஸ்டாலின் அவர்களை வீட்டுல சந்திக்கிறாங்க, இன்றும் பார்க்கல சந்திக்கிறாங்க அப்படின்னா OPS மு க ஸ்டாலின் அவர்கள் ஏதாவது விதத்துல பயன்படுத்துகிறாரா, எப்படி புரிந்து கொள்வது? ஏன்னா ஸ்டாலின் அவர்களும் தொடர்ச்சியாக சந்திக்கிறார் அப்படின்னா ஒரு தமிழக முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு அப்பாயின்மெண்ட் இல்லாம சந்திக்க முடியாது, புரோட்டோகால் இருக்கும்.
ஒரு புரோட்டோகால் இருக்குது, அவரோட செக்யூரிட்டி சர்வீஸ் இருக்கும்.
அப்ப தொடர்ந்து அக்செப்ட் பண்றாங்க, சந்திக்கிறாங்க அப்படின்னா இதன் பின்னணி என்னவாக இருக்கும்?
அதாவது இருவருக்கும் ஒரே கருத்து தான். பிஜேபி அவர் அமு அவமதிச்சிச்சு யார் அண்ணன் OPS, அதை பழி தீர்க்க வண்ணம் தான் திமுகவோட நெருங்கி உறவாடுறாங்க.
OPS பயன்படுத்தி எடப்பாடியாருக்கும் பிஜேபிக்கும் அந்த ஒரு இதை வைக்கலாம் அப்படிங்கிற நிலையில தான் ஸ்டாலின் அவர்கள் இதை பயன்படுத்துறாங்க,
அது அது இல்லாமல் முக்குலத்தோர் வாக்கு வங்கி தன் பக்கம் திருப்ப திமுக இவர்களை தொடர்ந்து சந்திக்குது. சந்திக்க மறுத்தவர் பிரதமர், சந்திக்க ஒற்றுமையை உறுதிப்படுத்தாத எடப்பாடி. அதனால் அந்த ஓட்டு வங்கி மிகப்பெரிய ஓட்டு வங்கி. பெரும்பான்மை சமுதாயம் முக்குலத்தோரை கணக்கு போட்டால் வன்னியருக்கு அடுத்தபடியாக பெரும்பான்மை சமுதாயத்தை சேர்ந்தவங்க யாருன்னா அவங்க தான். அந்த ஓட்டு வங்கியை ம மடம் மாற்றம் செய்ய இல்லை உருமாற்றம் செய்ய தளபதி ஸ்டாலின் இதை பயன்படுத்திக்கிறாருன்னு தான் நம்ம சொல்லணும்.
பயன்படுத்துகிறார்.
அது ஒரு மிகப்பெரிய பயண ப இப்போ வந்து அவருடைய ஓட்டு சதவீதம் குறைஞ்சிருக்கு. ஏற்கனவே நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலில் ஏழரை சதவீதம் குறைஞ்சிருக்கு. அதை சரி சரி செஞ்சால் ஒரு முதலமைச்சர் ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்ன்றதுனால இந்த வாய்ப்பை அவரும் பயன்படுத்திக்கிறாருன்னு தான் சொல்லணும். இவர் இவருடைய அரிப்பை சொரியத்துக்கு அவர் தொடைய தேடுறாரு, அவருக்கு அது சுகமாக இருக்குதுன்றதுனால விடுறாரு, அவ்வளோதான். புரியுதுங்களா? ஆனால் ரெண்டு பேருக்குமே தெரியும் இது சந்தர்ப்பவாத கூட்டணி தான். ஒரு காலத்திலும் OPS ஒன்றா அந்த கட்சியில் போய் இணையலாமே தவிர OPS பின்னாடி ஒரு அடிமட்ட தொண்டனும் திராவிட முன்னேற்ற கழகத்தை அவர் பையனையும் அவரும் வேணா சேரலாம். ஆனால் இவங்க யாரும் சேர மாட்டாங்க, ஓபிஎஸும் சேர மாட்டார். சும்மா இவங்களை வெறுப்பேற்றுறதுக்கு அந்த கோபத்தின் வெளிப்பாடாக தொடர்ச்சியாக அவரை சந்தித்து பிஜேபியோட கோபத்தையும், இது பின்னாடி ஒரு முக்கியமான தகவலை நான் சொல்லணும். இது பின்னாடி முழுக்க முழுக்க திரைக்கதை, வசனம், டைரக்ஷன் யாருன்னா மதிப்புக்குரிய முன்னாள் பாரதிய ஜனதா தலைவர் அண்ணாமலை.
எப்படி அண்ணாமலை என்ன காரணம்? அண்ணாமலை வந்து பாஜக இருந்து தலைவர் பதவியே பறிக்கப்பட்டு விட்டது. இப்படி இருக்கும்போது OPS பின்னாடி அண்ணாமலை எப்படி புரிந்து கொள்வது?
அவர் வந்து தலைவர் பதவி பறிக்கப்பட்டால் கூட இவர் பிஜேபியோட வெற்றிக்கு அவர் தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு வந்தார். திரும்பி திமுக எதிர்த்து குரல் கொடுத்துட்டு வந்தார். ஆனால் நேற்று அந்த லிஸ்ட்டு வந்துச்சு பாருங்கள், மாநில துணைத் தலைவர் மாநில அந்த லிஸ்ட்டு வந்து ஒருத்தர் கூட அண்ணாமலையோட பரிந்துரையில் போட்டவங்க இல்லை,
அண்ணாமலையால் ஓரங்கட்டப்பட்டவர்கள் முன்னிலைப்படுத்தப்பட்டிருக்காங்க.
முன்னிலைப்படுத்தப்பட்டிருக்காங்க. அந்த கோபத்தின் வெளிப்பாடு, நீ nainar nagendran வெற்றி நடை போடக்கூடாது, பிஜேபி தமிழ்நாட்டில் வெற்றி நடை போடக்கூடாது என்டிஏ கூட்டணின்றது அண்ணாமலையும் முடிவு எடுத்துட்டார். திமுக தலைவர் எப்படி முடிவு எடுத்தாரோ அதே தமிழ் தலைப்பாட்டில். அதனால தான் அண்ணன் OPS வந்து அண்ணாமலை தூண்டுதல் பேரில் தான் இங்கே வந்து சேர்ந்தார். நான் நானும் திரும்ப சொல்கிறேன். ஆனால் இங்கே வந்து பிஜேபி முகம் இன்றைக்கும் சொல்கிறேன், பிஜேபினா அது அண்ணாமலை, அண்ணாமலைன்னா பிஜேபி. அதை வந்து எத்தனை nainar nagendran வந்தாலும் சரி பண்ண முடியாது, சமப்படுத்த முடியாது.
பல்வேறு முக்கியமான தகவல்கள் செய்திகளை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கங்க.